துஷ்யந்தன் பிரிவுக்கு பிறகு காட்டில் வாழ்ந்த சகுந்தலை ஒரே நாளில் அரசியாக மாறிவிட மகாராணி கனவில் மூழ்குகிறாள். கண்வரின் ஆசிரமத்திற்கு இயல்பிலேயே கோபக்காரான துர்வாச முனிவர் ஒரு நாள் வருகிறார். ஆசிரமத்தில் அவரது கண்களில் முதலில் பட்ட சகுந்தலையை பார்த்து பேசுகிறார். கண்கள் திறந்திருந்தாலும் கனவுலகில் இருந்த சகுந்தலைக்கு தன் முன் முனிவர் நிற்பதும் பேசுவதும் கவனத்திலேயே இல்லை. தனக்கு அவமரியாதை நடந்துவிட்டதாக எண்ணிய துர்வாசர், நீ இப்போது யாரை நினைத்துக் கொண்டிருக்கிறாயோ அவர் முழுவதுமாக உன்னை மறந்து விடுவார் என்கிறார். சுய நினைவுக்கு திரும்பிய சகுந்தலை, அப்படி நடக்கக்கூடாது, நீங்கள் ஏன் இப்படி செய்தீர்கள் என கதறுகிறாள். ஆசிரமத்தில் இருந்தவர்கள் துர்வாசரிடம் துஷ்யந்தனுடன் நடந்த திருமணத்தை எடுத்துச் சொல்லி தன் கணவன் தன்னை அழைத்துச் செல்ல வருவான் என எதிர்பார்த்து காத்திருக்கும் சகுந்தலையை மன்னிக்க வேண்டுகிறார்கள். துர்வாசருக்கு தேவையான பணிவிடைகளை கவனித்து பார்த்துக் கொண்டு அவள் பகல் கனவு காண்கிறாள், மன்னியுங்கள் என்று வேண்டுகிறார்கள். அவர்களின் உபசரிப்பில் சற்றே குளுமையான துர்வாசர், இதை கொஞ்சம் சரி செய்கிறேன். இப்போது துஷ்யந்தன் உன்னை மறந்துவிட்டான். ஆனால் உன்னை நினைவுபடுத்தும் ஒரு பொருளை பார்த்தால் மீண்டும் உன் நினைவு துஷ்யந்தனுக்கு திரும்பி வரும் என்றார்.